அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைக்கான கருத்தை சொல்லும் குட்டி கதை தான் பார்க்க போறோம். ஒரு சிறுமி இரண்டு சுவையான ஆப்பிள் பழங்களை வைத்திருக்கா கையில. அங்கிருந்து அவங்க தாய் வராங்க. தாய் வந்து, அம்மா எனக்கு ஒரு ஆப்பிள் பழம் தாயே அப்படின்னு சொல்லி அந்த சிறுமிகிட்ட கேட்க, அந்த சிறுமி என்ன பண்றா, உடனே ஒரு ஆப்பிளை வேகமா கடிக்கிறா. ஒரே ஒரு ஆப்பிள் பழமாவது தாயேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கனிவா கேட்க, உடனே அந்த சிறுமி ரெண்டு ஆப்பிளையும் கடிச்சிடுறா. கடிச்ச உடனே அவங்க அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம புள்ள நம்ம கேட்டா கூட கொடுக்க மாட்டேதுன்னு அவ மனதுல அவ்வளவு வலி. என்னடா பண்றதுன்னு அவரு அதை வெளிக்காட்டிக்க முடியாம நிற்கும் போது அந்த சிறுமி ஒரு பழத்தை எடுத்து தன் அம்மாட்ட நீட்டினா, அம்மா இந்த பழத்தோட இந்த பழம் தாம்மா நல்லா இருக்கு, அதனால இதை சுவைங்கம்மா, நீங்க இதை சாப்பிடுங்கம்மா அப்படின்னு அந்த சிறுமி சொல்லும் போது அந்த அம்மாவுக்கு வந்து ஏண்டா இந்த பொண்ணையா நம்ம தப்பா நினைச்சோம் அப்படின்ன மாதிரி ஒரு உணர்வு வந்துருச்சாம். அதாவது என்னைக்குமே ஒருத்தவங்க செய்யற முதல் செயலை வச்சு அவங்கள நம்ம தப்பானவங்க அப்படின்னு முடிவு செஞ்சிடக்கூடாது. அவங்க என்ன இறுதி வரை செய்யறாங்கன்றத பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு அதுக்கப்புறம் அறிவுரை பண்றாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே ஒருத்தர் அசாதாரணமா சாதாரணமா ஒருத்தரை எடை போட்டுறாதீங்க, அது என்னைக்குமே தவறாதான் இருக்கும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷா திடவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாய்ப்பட்டியில் இரண்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.
என்ன?